Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட அதிர்ஷ்டத்தை பணவரவை ரெட்டி பார்க்கறதுக்கு தான் இந்த சிம்பிள். இந்த சிம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இது இருக்கு இல்லையா, இன்ஃபினிட். இன்ஃபினிட்னா எண்ணில் அடங்கா, அளவற்ற, எல்லையற்ற. அப்போது அவ்வளோ அதிர்ஷ்டம், அவ்வளோ பணவரவு அப்படின்னு. அப்போ அதையே நம்ம ரெண்டு போட்டிருக்கோம். அப்போனா என்ன டபுள், அப்படியே அதை மல்டிப்ளை பண்ணுற மாதிரி, அப்படியே பெருக்கிற மாதிரி. ஸோ டபுள் the luck. அதோடு சேர்ந்து மேலே ஏரோ போட்டிருக்கோம். மேலே ஏறனாருனே வளர்ச்சி. இது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலான்னா பிஸ்னஸ் க்ரோத், உங்களுடைய அதிர்ஷ்டத்தை வளர்க்கறதுக்கு எனர்ஜி ப்ளஸ் ஒரு க்ரோத், இந்த ரெண்டுமே சேர்ந்தது தான் நம்மளுக்கு வந்து பண வரவை ஈட்டி கொடுக்கும். ஸோ அந்த எனர்ஜியை டபுளாக்குறோம், பண எனர்ஜியை அது இன்னும் வளர்க்குறோம். அப்போ எதெல்லாம் வளரணும்? உங்களுடைய பணம் சேர்க்கறது வளரணும், உங்களோட சொத்து சேர்க்கறது வளரணும், உங்கள் சந்தோஷம் வளரணும், உங்களுடைய நிம்மதி வளரணும், உங்களுடைய பணம் நகை அதெல்லாம் வளரணும், உங்களுடைய பிஸ்னஸ் வளரணும், உத்தியோகத்தில் நீங்கள் வளர்ச்சி அடையணும், உங்கள் பிள்ளைகள் நல்ல வளர்ச்சி. அப்போ எதெல்லாம் நீங்கள் வளரணும், ரெட்டிப்பாகணும், பல மடங்கு உயர்த்தணும்னு நினைக்கிறீங்களோ அதுதான் இந்த சிம்பிள். இந்த சிம்பிளை நீங்கள் இந்த இது பேர் ரிஸ்ட், மணிக்கட்டோட உள்பகுதி, ரிஸ்டோட உள்பகுதியில் பச்சை பேனால இல்லை கருப்பு பேனாலே கூட எழுதிக்கலாம். இந்த மாதிரி வரைஞ்சிட்டு படுத்துக்கோங்க. ராத்திரியில் வரையணும், ராத்திரியில் வரைஞ்சிட்டு படுத்துக்கோங்க. மறுநாள் காலையில் வைப் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் ஆஃபீஸ் போகிறீங்க, அதில் உங்களுக்கு எப்போவுமே ஒரு குட் லக் உங்களுடைய தொடர்ந்தே வரணும், எப்போவுமே உங்களுக்கு ரெட்டிப்பு மகிழ்ச்சி, ரெட்டிப்பு சக்ஸஸ் வரணும் அப்படின்னா இதை நீங்கள் டே டைம்லேயும் வரைஞ்சிக்கலாம். ராத்திரியில் வரைஞ்சிட்டு உங்களுக்கு என்ன ஆசையோ அதை நினச்சிட்டு அப்படியே படுத்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுடைய அதிர்ஷ்டம் ரெட்டிப்பாகும்.